அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வெள்ளிக்கிழமையில் இதையெல்லாம் சாப்பிட்டால் செல்வம் சேரும், மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். அது என்னென்ன பொருட்கள் நாம் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாளில் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், வருகிற தை அமாவாசை அன்று பித்ருதோஷம் நீங்குவதற்கும் முன்னோர் சாபம் நீங்குவதற்கும் ஏழை குழந்தைகளுக்கு உணவளிக்க விரும்பினாலும் உடைதானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நீங்கள் தவறாம முதல்ல உணவுல சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய். நெய் நாம் எந்த அளவிற்கு உணவில் இன்றைய தினத்தில் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு செல்வம் சேரும். அடுத்தது கல்கண்டு, பால் மற்றும் நெல்லிக்காய், மாதுளம் பழம். மாதுளம் பழம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயமாக கருதப்படுது. மாதுளம் பழத்தை நீங்கள் அப்படியே பழமாகவும் சாப்பிடலாம். சாறு எடுத்து அந்த சாறை மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்துட்டு அதன் பிறகு அந்த சாறை நீங்கள் பருகலாம். அடுத்தது நெல்லிக்காய். நெல்லிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா அதிலும் குறிப்பாக நெல்லிக்காயை வெள்ளிக்கிழமையில வாங்குறது, தானம் செய்கிறது, தீபம் ஏற்றுறது, நெல்லிக்காய் சாதம் சமைப்பது, நெல்லிக்காய் விளக்கேற்றுவதுன்னு நெல்லிக்காயை வைத்து வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஊற வைத்த மொச்சை பயிறு. மொச்சை பயிறு சுக்கிரனுக்குரிய தானியம். இந்த மொச்சை பயிரை வெள்ளிக்கிழமையில உணவுல எடுத்துக்கிறது, பசுவிற்கு தானமாக கொடுக்கறது, இந்த ரெண்டு விஷயமே செல்வத்தை பெருக்கி கொடுக்கும். அதை போல துளசி இலைகள், அதாவது துளசி இலைகளை தண்ணீர்ல போட்டு அந்த தண்ணீரை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு தனவசியம் உண்டாகும். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதையெல்லாம் சிறிதளவு நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா தனவசியம் உண்டாகும், தன ஆகர்ஷண சக்தி உண்டாகும்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை நீங்கள் முடிந்தளவு எல்லாத்தையும் சேர்க்க முடியலனா கூட முடிந்தளவு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை சிறிதளவாவது நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும், செல்வம் சேரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.